ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். அந்த இன்னைக்கு நம்ம ஒரு ஐயங்கார் சுவாமிகளை பற்றி பார்க்குறோம். சின்ன காஞ்சிபுரத்தில் இருக்கிறவர். மடம் இருக்கக்கூடிய இடம் பெரிய காஞ்சிபுரம். ஏகாம்பரேஸ்வரர் கோவில், காமாட்சி கோவில்லாம் இருக்கிறது பெரிய காஞ்சிபுரம். வரதராஜ பெருமாள் கோவில் இருக்கிறது சின்ன காஞ்சிபுரம். அதை விஷ்ணு காஞ்சின்னு சொல்லுவா, இதை சிவ காஞ்சின்னு சொல்லுவா. அங்கிருந்து தான் ஒரு ஐயங்கார் சுவாமிகள் வந்திருக்கார் சின்ன காஞ்சிபுரத்துலேருந்து, வயசானவர். அவருக்கு சம்பாவனை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு பையன் இருக்கிறான், பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கும். அவனுக்கு கொடுக்குறப்ப அப்படி பார்க்குற மனுஷனோட சுபாவம், நமக்கு நமக்கே அந்த சுபாவம்லாம் உண்டு. தானே ஒரு பொது இடத்துல நமக்கு ஏதான ஹானர் பண்ணுறாருன்னா, ஒரு ஆஃபீஸ்லேயே இருக்கட்டுமே, ஆஃபீஸ்லேயே யாருக்கான ஒரு இன்சென்டிவ் பாஸ், உனக்கு எவ்வளோ வந்தது, உனக்கு எவ்வளோ வந்தது, அந்த மாதிரிலாம் ஒரு கியூரியாசிட்டி. ஒரு பொதுவான ஒரு இடத்துல ஒரு சம்பாவனை கொடுக்குறோம் அப்படின்னா, இவாளுக்கு எவ்வளோ நூறு, நமக்கு நூறு, ரைட்டு, ஓகே தெரிஞ்சு அதெல்லாம் ஒரு இது எல்லாம் பார்க்குறோம் நம்ம இன்றைக்கி, அதெல்லாம் உண்டு. அந்த பையனுக்கு நூறுரூவா கொடுக்குது. அந்த பையன் போயிட்டான். பிறகு நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்பிட்டான். ஐயங்கார் சுவாமிகள் வந்தார், அவருக்கு ஒரு நூறுரூவா. அவருக்கு தெரியும் நூறுரூவா தான் இங்கேருந்து தெரியும். மனசுக்குள்ள ஒரு சின்ன எண்ணம், ஒரு தாட் ஓடுறது. என்னது, சின்ன வயசு பையன் ஒருத்தனுக்கும் நூறு ரூபாய், இவ்வளோ வயசான எனக்கும் நூறு ரூபாயா அப்படின்னு அவரோட மனசுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடுறது. ஒரு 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 செகண்ட் அவ்வளோ, ஒரு செகண்ட் ஓடுறது. பெரியவாளுக்கு தெரியாத, பெரியவாள் வந்து சர்வ வியாபி. அவர் புரிஞ்சுட்டு, ஓ அவனுக்கு நூறு எனக்கு நூறு நினைக்கிறல வாங்கிட்டு அவர் கையெடுத்து கும்பிட்டு நமஸ்காரம் பண்றப்ப, நான் ஐயங்கார் சுவாமிகளே திருப்தி தானே பெரிய இவற்றை மட்டும் கேட்கிறார் பெரியவா. அங்க சொல்ல முடியுமா? அங்க பெரியவாட்ட, பெரியவா எனக்கு திருப்தி இல்லை பெரியவா, நீங்க அவனுக்கு நூறுரூவா கொடுத்தது, எனக்கு நூறுரூவா கொடுத்தது, எனக்கு இன்னொரு ஐம்பது ரூபாய் நூறுரூவாய் அதிகம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்ல முடியாது. பெரியவா சன்னிதியில் யாராலையுமே சொல்ல முடியாது. எப்படி சொல்ல முடியும்? இல்லை பெரியவா சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப திருப்தி அப்படின்னு கிளம்பிட்டு கிளம்பிட்டு கொஞ்ச நேரத்தில் மிச்சம் இருக்கிற எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சாச்சு, சம்பாவனை கொடுத்து முடிச்சாச்சு. வைதிகள்லாம் கிளம்பியாச்சு, எல்லாம் ஆகாரத்தை முடிச்சு அப்படியே போயிடுவேன் போயிடுவேன். கொஞ்சம் நேரம் போகிறது. பெரியவா பார்க்குற பக்கத்தில் இருக்கிற மடத்தோட சிப்பந்திக்கிட்ட கேட்குறேன், இந்த தரிசனம் பண்ணவெல்லாம் நிறைய பேர் வந்திருக்காளோ, அம்மா பெரியவா எல்லாம் காத்துட்டு இருக்கு. சரி எல்லாரும் வர சொல்லு வர சொல்லு. பெரியவா சொல்லு. பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்கு எல்லாம் வர. முதல்ல வந்திருக்கிற ஒரு கணவன் மனைவி வந்திருக்க பெரியவளுக்கு நமஸ்காரம் பண்றார். அவர் வந்து ஒரு அட்வொகேட், அவர் ஒரு வக்கீல், சென்னையில் இருக்கார், சென்னை ஹைகோர்ட்டில் இருக்க. ரொம்ப பெரிய ஆசாமி அவர், மகாபெரிவாளுடைய அத்தியந்தமான பக்தர் அவர். அவர் கையில் பார்த்தீங்கன்னா பழங்கள், புஷ்பம், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் மூங்கில் தட்டில் வச்சுட்டு முதல்ல வந்திருக்க பெரியவாட்ட எல்லாம் வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டார். பெரியவாரை பார்த்துட்டு, என்ன வக்கீல் எப்படி இருக்கேள், சூக்கியமா? சரி சரி தான் பெரியவங்க அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது பெரியவா டக்குன்னு இந்த பக்கம் பார்க்குற, சுற்றி சுற்றிட்டு தேடுற ஒரு சிறுவன், மடத்தில் இருக்கிற ஒரு சிறுவன், அவனை கூப்பிட்ற, சுடக்கு போட்டு கூப்பிட்ற. இந்த பையன் ஓடி வரான். ஓடி வந்து பெரியவாட்ட வந்து இப்படி நிற்கிறான். பெரியவான்ட்ட சொல்ற, ஏண்டா ஒரு ஐயங்கார் சுவாமிகள் இப்போ வந்தாரே, கொஞ்சம் நேரத்தை கொண்டு வந்துட்டு வரிசையில் வந்தார், இன்னைக்கு சதஸில் கலந்துட்டார், இப்போ வாசல்ல இருப்பார் நினைக்கிறேன், இல்லை முடிச்சுட்டு கிளம்பியிருப்பார், வாசல்ல இருப்பார், அவரோட தெரியுமோ? தெரியும் பெரியவா, நான் வர பார்க்குறேன். இந்த பையன் சொல்கிறான், பார்க்குறேன். நீ என்ன பண்ண, ஓடி போய் வாசல்ல பாரு, அவர் இருக்கார பாரு, இருந்தா கூப்பிடு, கூட்டணும், அவ்வளோ கூட்டணும் வா. அங்கே இல்லைன்னா கங்கை கொண்டார் மண்டபம் பஸ் ஸ்டாப் இருக்கு பத்தில, கங்கை கொண்டார் மண்டபம் பஸ் ஸ்டாப், மடத்துக்கு எய்த்தாப்புல அந்த இடத்த கங்கை கொண்டான்னு சொல்லுவோம், கங்கை கொண்டார் மண்டபம் அப்படின்னா. இதில் ஒரு மண்டபம் இருக்கும், ஒரு ஆஞ்சநேயர் இருக்கு. இந்த மண்டபத்தை ஒட்டி ஒரு ரோடு போகும். அந்த ரோடு வழியாக போனாலும் ஏகாம்பரேஸ்வரர் கோவில் போகலாம். ஒரு ஏகாம்பரேஸ்வரோட குளத்தோட ஒரு பக்கம் இருக்கும். நீங்கள் பார்க்கிங்லாம் வண்டிலாம் அங்கே நிற்கும். அங்கே இந்த மண்டபம் பஸ் ஸ்டாப்பில் பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸு நிற்கும், சின்ன காஞ்சிபுரம் போகிறதுக்கு பஸ்ஸு நிற்கும். அந்த பஸ்ஸில் இருப்பார். அசல வர இல்லாட்டா பஸ்ஸில் இருப்பார். நான் கூப்பிட்டேன்னு அவர் உடனே கூப்பிட்டு வா அப்படிங்கிற வக்கீல் நிற்கிறாரு முன்னாடி. பெரியவா நிற்கிறாரு இல்லையா? பெரியவா ஒரு விண்ணப்பம் கொஞ்சம். சரி, இந்த பையன் போயிட்டான், வாசல் ஓடிட்டான். இந்த வக்கீல் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்திருக்காரு, அதை சொல்றதுக்கு பயம் திறக்கிற இருன்ற பெரியவா செலவில்லை கொஞ்சம் திறக்கும். ஏன்னா இந்த பையன் நினச்சிருக்கேன், யார் ஐயங்கார் சுவாமியில கூட்டிட்டு வர சொல்லி சொல்லிருக்காரு. இவன் பார்க்கறான், வாசல்ல பார்க்கறான், அந்த சிறுவன் பார்க்கறான், இல்லை சிட்டா ஓடுறான், அப்படியே ஓடுறான், பஸ் ஸ்டாப் போயிடுறான், பஸ்ஸு நிற்கிறது, ஒரு பஸ்ஸு சின்ன காஞ்சிபுரம் போகிறதுக்கான பஸ்ஸு நிற்கிறது. பஸ்ஸுக்குள்ளே ஏறுறான். கண்டக்டர் டிக்கெட் போட்டுருக்காரு, டிக்கெட் போட்டு ஆல்மோஸ்ட் போட்டு முடிச்ச கொஞ்ச நேரத்தில் டிரைவர் ஏறணும்னு வண்டி புறப்பட்டுரும். கரெக்டாக அந்த ஐயங்கார் சுவாமிகளை பார்த்துட்டோம். ஜன்னல் ஓரமாக உட்காந்துருக்கு, ஜன்னல் ஓரமாக உட்காந்து வெளில வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. டிக்கெட் வாங்கிட்டு நேராக அவர்கிட்ட ஓடுறான். நேராக அவர்கிட்ட இந்த பையன் ஓடி, உங்களை பெரிய உடனே கூப்பிட்டு வர சொன்னார் அப்படின்னு. அவர் இவனை மேலே கீழே பார்த்துட்டு, டேய் நான் இவ்வளோ நேரம் வந்துட்டு இப்போ தான் நான் வந்திருக்கேன், என்ன கூப்பிட்டுருக்க மாட்டேன், வேற யாரையாரும் கூப்பிட்டுப்பார், நீ பஸ்ஸில் வேணா தேடிப்பார் அப்படிங்கிற. இதனுடைய தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றைத் தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.